ஈவினிங் டைமில் சுட சுட சாஃப்டாக டேஸ்டியாக ஒரு உப்புருண்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த உப்புருண்டை வந்து நல்லா பூ போல் சாஃப்டாக வரத்துக்கு ஒரு மூணு டிப்ஸும் இதில் சொல்லியிருக்கேன். அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். Welcome to Ani's Food Corner. உப்புருண்டை செய்யறதுக்கு பச்சரிசி இல்லைன்னா புழுங்கல் அரிசி, எந்த அரிசி வேணால் ஊற வச்சுக்கலாம். எந்த அளவுக்கு செய்ய போகிறீங்களோ அந்த அளவுக்கு அரிசி ஊற வச்சுக்கோங்க. நான் ரெண்டு டம்ளர் அரிசி ஊற வச்சுருக்கேன். ரெண்டு மணி நேரம் ஊற வச்சா போதும், அதிக நேரம் ஊற வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ அரிசி நல்லா ஊறி வந்த உடனே நம்ம அதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு உப்பு போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ஃபஸ்ட்டு டிப் என்னன்னு பார்க்கலாம். மாவு எப்படி அரைக்கணுன்றது. மாவு தண்ணியை அரைச்சா கூட பரவாயில்ல, ஆனால் மாவு வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரணும். ரொம்பவே நைஸாக அரைச்சி எடுத்துட்டிங்கன்னா கல்லாட்டம் வந்துடும். அதனால் வந்து மாவு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த பதத்துக்கு மாவு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மீதி இருக்க அரிசியும் இதே மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பவுலில் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டு இப்போ இதை வச்சிடுங்க. இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். இப்போ ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துட்டு கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. பருப்பு நல்லா செவந்து வந்த உடனே காரத்துக்கு காஞ்ச மிளகா சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை வெங்காயம் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம் நிறையவே சேர்த்துக்கோங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் சேர்த்துக்கோங்க. ஏற்கனவே மாவில் உப்பு தனியாக சேர்த்துட்ருக்கோம். வெங்காயம் நல்லா இந்த மாதிரி கண்ணாடி பதத்துக்கு வதங்கி வந்த உடனே தேங்காய் இந்த மாதிரி குட்டி குட்டியாக பல்லு பல்லாக அரிஞ்சு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி சேர்க்கறதுனால உப்பு உருண்டை ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மாவை நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுங்க. மாவில் இருக்கிற தண்ணி எல்லாம் போயிட்டு நல்லா மாவு கெட்டியாகி வெந்து வரும். அடுப்பு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுடுங்க. இந்த மாதிரி நல்லா கல கலரி கொடுங்க. பாருங்கள், மாவு கரெக்டான பதத்துக்கு வந்துருச்சு. இப்போ நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது கொஞ்சம் ஆற வச்சிடலாம். நீங்கள் கொஞ்சமாக மாவு இந்த மாதிரி கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் நல்லா உருண்டு வரும். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா மாவு கரெக்டான பதத்தில் இருக்குன்னு அர்த்தம். இப்போ இந்த மாவை நம்ம ஆற வச்சிடலாம். ரெண்டாவது டிப் என்னென்னா, இந்த மாவு வந்து ரொம்பவே ஆறிடக்கூடாது. கொஞ்சம் நல்லா கை பொறுக்கிற சூடு இருக்கும் போதே நீங்கள் உருண்டை பிடிச்சிடுங்க. இப்போ கொஞ்சமாக மாவு எடுத்து லேசாக இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து உருட்டிக்கோங்க. ரொம்பவே அழுத்தம் கொடுத்து டைட்டாக உருட்டக்கூடாது, அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாக வரும். பாருங்கள், இந்த மாதிரி லேசாக உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி எல்லா மாவையும் நம்ம உருட்டி எடுத்து வச்சிடலாம். இப்போ எல்லா மாவையும் உருட்டி எடுத்து வச்சாச்சு. இப்போ இட்லி குண்டானில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். கடைசி டிப் என்னென்னா, இது இட்லி குண்டானில் வச்சு வேக வைக்கும்போது அதிக நேரம் வேக வைக்கக்கூடாது. ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளவே நமக்கு வந்து மாவு நல்லா வெந்து வந்துடும். அதனால ரொம்ப நேரம் வந்து அடுப்பில் வச்சுருக்கக்கூடாது.
இப்போ எல்லா உருண்டைகளையும் இந்த மாதிரி வச்சுட்டு இட்லி குண்டான மூடி ஒரு ஏழு நிமிஷம் கழித்து நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த உப்பு உருண்டை வேகிறதுக்குள்ளே மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க இந்த வீடியோஸ்க்கெல்லாம் லைக் போட்டு விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. பாருங்கள், உப்பு உருண்டை நல்லா சாஃப்டாக சூப்பராக வெந்து வந்திருக்கு. ரொம்பவே டேஸ்ட் அட்டகாசமாக இருக்குது. இது மாதிரி கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.